வணக்கம். இன்றைய mukkiya seithigal. சென்னை மாநில கல்லூரியில் இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள சிறப்பு மாணவர்கள் விடுதி கட்டடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கடலூர், புதுச்சேரி, சென்னை இடையிலான சாலை போக்குவரத்து இன்று காலை முதல் மீண்டும் துவங்கியது. ஆந்திரா, தெலுங்கானாவில் இன்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி மூன்று ஆக பதிவாகியுள்ளது. தென்னக ரயில்வேயில் பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு தொழிற்சங்க அங்கீகார தேர்தல் நடைபெறுகிறது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஒன்பதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கனஅடியிலிருந்து முப்பத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அறுபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் வடசென்னை பகுதியில் ஏழு சமுதாய நலக்கூடங்கள் கட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டத்தில் அறுபத்தி மூன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் வருகின்ற டிசம்பர் பதினெட்டாம் தேதி காலை பத்து மணிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திமுக தலைமை செயற்குழு கூட்டம் நடைபெறும் என்று அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். பெஞ்சல் புயல் பாதிப்பு தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு கேட்டறிந்தார். முகூர்த்த நாளை ஒட்டி டிசம்பர் ஐந்தாம் தேதி அதிக அளவில் பத்திரப்பதிவு நடைபெறும் என்பதால் கூடுதல் டோக்கன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. மேலும் வருகின்ற பதிமூன்றாம் தேதி மகா தீபம் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பனையூரில் நிவாரணம் வழங்கினார் தவெக தலைவர் விஜய் அவர்கள். நாகூர் ஆண்டவர் தர்காவில் கந்தூரி விழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக நடந்தது. மேலும் வருகின்ற பதினொன்றாம் தேதி சந்தனக்கூடு ஊர்வலம் நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி மதுபான பாட்டில்களை திரும்பப் பெறும் திட்டத்தின் மூலம் நாற்பத்தைந்து கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது என்று தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் மின் கம்பங்களை விரைந்து சீரமைக்கும் பணிகளை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்றம் சார்பில் நடைபெற்ற விளைவு அடிப்படையிலான கல்வி பட்டறையை தொடங்கி வைத்தார் அமைச்சர் செழியன் அவர்கள். பெண் தொழில் முனைவோரை உருவாக்குவதில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் உள்ளது என்று அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். கொசஸ்தலை ஆற்றின் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்தின் விரிவான புதுப்பித்தல் மற்றும் நவீனமயமாக்கலுக்காக மத்திய அரசு இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினோரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது.
பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு நிவாரணத் தொகையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். நடப்பாண்டில் கடந்த நவம்பர் மாதத்தில் எண்பத்தி மூன்று லட்சம் பயணிகள் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனமழையால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட பென்னலூர் பகுதி பொதுமக்களுக்கு அதிமுக சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்திய பேட்மிண்டன் வீராங்கனை பி வி சிந்து அவர்களுக்கு வருகின்ற டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி திருமணம் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக தமிழ்நாடு மீனவர்கள் பதினெட்டு பேரை இலங்கை கடற்படை சிறைப்பிடித்துள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்ததன் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் பரிசல் இயக்கவும் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலின் அருகே உள்ள கடலில் இரண்டு கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையின் மண் சரிவில் உயிரிழந்த ஏழு பேர் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு உட்பட நான்கு மாவட்டங்களில் ஒரே நாளில் நூற்றி முப்பத்தி ஆறு ஏரிகள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். பெஞ்சல் புயலால் தமிழகத்தில் பதினான்கு மாவட்டங்களில் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும், புயல் பாதிப்பு நிவாரணமாக இரண்டாயிரம் கோடி ரூபாய் அவசர மீட்பு மற்றும் புனரமைப்பு நடவடிக்கைகளுக்கு விடுவிக்குமாறு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஐயாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று புதுச்சேரி அரசு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏற்பட்ட இடத்தில் நடைபெறும் மீட்புப் பணிகள் தொடர்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். நவம்பரில் அதிக கனமழை பெய்த நிலையில் டிசம்பரிலும் அதிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.